வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் ஹீரோவோட சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போ வெளியே இருக்குது. அது என்ன சீரியல், யாருன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஈரமான ரோஜாவை சீரியல் மூலயமா tamil சீரியல் ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமானவர் தான் திரவியம் அவர்கள். இவரோட அடுத்த சீரியல் என்னன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு வந்த சீரியல் தான் veetuku veedu vasapadi serial. April இருபத்தி ரெண்டாம் தேதி veetuku veedu vasapadi serial Vijay டிவியில் ஒளிபரப்பாக ஆரம்பிச்சது. ஆரம்பத்திலிருந்தே இந்த சீரியல் சரியான டிஆர்பி கிடைக்காம தவிச்சிட்டு வந்துச்சு. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக திரவியம் அவர்கள் நடிச்சிட்ருக்காரு. லீட் ஹீரோயினாக ஸ்ரீதா அவங்க நடிச்சிட்டு வராங்க. இப்போ வரைக்குமே விஜய் டிவியில் ரொம்பவும் low T R P one point six six urban மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு veetuku veedu vasapadi serial. இந்த நிலையில் ஆறு மாதங்களே ஆன veetuku veedu vasapadi serial இப்போது முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளாரவே இந்த சீரியல் முடிய போகுது. திரவியம் அவர்கள் இப்போது இன்னொரு சீரியல்லையும் அதுவும் விஜய் டிவிலே கமிட் ஆகிட்டாரு. கூடிய விரைவில் வரப்போகிற சிந்து பைரவி சீரியலில் திரவியம் அவர்கள் லீட் ரோலில் நடிக்க போகிற செய்தியும் இப்போது அஃபீஷியலாக வெளியே இருக்குது. இதன் மூலமாகவே veetuku veedu vasapadi serial முடிவடைய போகிற செய்தி இப்போது அஃபீஷியலாக உறுதியாக இருக்குது. veetuku veedu vasapadi serial முடிவடைகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.